நான் வந்து என்னை எப்போ ஒரு கம்யூனிஸ்டாக உணர்ந்து கொண்டேன் முதல் முறையாக அப்படின்னு யோசிக்கிறேன். என்னுடைய கிராமம் வந்து திருவாரூர், தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிறது. விதைப்பிலிருந்து அறுப்பு வரைக்கும் செய்யக்கூடிய ஒரு விவசாய கூலி பத்தாயிரத்தில் நெல் மூட்டைகளை சுமந்து வந்து அடுக்குவது வரைதான் வருவான் ஒரு ஆதிக்க சாதியின் வீட்டில். அவன் ஏன் எனது கூடத்திற்கு வர மறுக்கிறான் அல்லது அவனால் வர முடியவில்லை அப்படின்னு நான் யோசித்த அந்த கணத்தில் நான் கம்யூனிஸ்டாக உணர்ந்தேனா? அல்லது கரந்தை தமிழ்ச்சங்கத்திலிருந்து எனது அண்ணன் இரும்பு ட்ரங்குப்பட்டியில் எடுத்து வந்த செம்மலரில் நான் ஏன் கம்யூனிஸ்ட் ஆனேன் என்ற ஜெயகாந்தனின் பேட்டி படித்ததிலிருந்து கம்யூனிஸ்ட் ஆனேனா? தான் பிறந்த பொன்பரப்பி மண்ணில் துப்பாக்கி கையிருந்தும் துடிதுடிக்கச் செத்தான் தமிழரசன் அப்படிங்கிற அந்த கவிதையை படித்துவிட்டு, துப்பாக்கி கையிருந்தும் ஏன் தன் சொந்த மக்களுக்காக ஒருவன் இறக்கப் போகிறான் அப்படிங்கிற அந்த கேள்வியிலிருந்து நான் கம்யூனிஸ்ட் ஆனேனா அப்படின்னு நான் வந்து நிறைய யோசித்தேன். சார்லி சாப்ளினுடைய மாடர்ன் டைம்ஸின் முதல் ஷாட்டில் மக்கள் கூட்டம் கூட்டமாக ஆலைக்கு போவதும் இன்னொரு பக்கம் ஆடுகள் மந்தை மந்தையாக போவதும் இரண்டு ஷாட்டுகள் காட்டப்பட்டிருக்கும். தன்னை ஒரு கம்யூனிஸ்ட் என்று சார்லி சாப்ளின் சொன்னதை பார்த்த அந்த நேரத்தில் நான் என்னை கம்யூனிஸ்டாக உணர்ந்தேனா அப்படின்னா இல்லை. தன்னுடைய 4 பிள்ளைகளுக்கும் தனது தாய்ப்பாலை சரிசமமாக பிரித்து கொடுத்த எனது அம்மாவிலிருந்து தான் நான் கம்யூனிஸ்டாக ஆனேன். அப்படிதான் இப்போ நினைக்கும் போது எனக்கு தோணுது. ஏன்னா என்னுடைய அம்மா அந்த தாய்மை, அதுதான் ஒட்டுமொத்த கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் சாராம்சம் நான் சொல்றேன். தாய்மை தான் கம்யூனிசம். எல்லோருக்கும் எல்லாமும் அப்படின்னு நினைக்கிற அந்த தாய்மை தான் கம்யூனிசம் அப்படின்னு நினைக்கிறேன். தோழர்களே, நான் என் வாழ்வில் 20க்கும் மேற்பட்ட வேலைகள் செய்திருக்கிறேன். அதில் பத்திரிகைக்காரனா, திரைப்பட இயக்குனனாக வெவ்வேறு வேலைகள் செய்திருக்கிறேன். ஆனால் ஒரு எழுத்தாளனாக, பத்திரிகையாளனாக, திரைப்பட இயக்குனனாக நான் என்னை எப்போது பெருமையாக உணர்கிறேன்னு பல முறை என்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. தோழர்களே, எப்போதெல்லாம் என்னை தோழன் என்று அழைக்கிறார்களோ அப்போதெல்லாம் தான் நான் பெருமைப்பட்டிருக்கேன். என் வாழ்வில் பெருமைமிக்க சொல்லாக என்னை மாற்றுவது அந்த தோழர் ராஜுமுருகன்கிற அந்த வார்த்தை தான். தமிழ் சினிமா மாதிரியான ஒரு பரப்பில் ஒரு கம்யூனிஸ்டாக இனம் காட்டி கொண்டு இயங்குவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமாக நான் பார்க்கிறேன். இந்த வியாபார சூழலில் நம்மை ஒரு கம்யூனிஸ்டாக அறிவித்து கொண்டு தொடர்ந்து படங்கள் செய்வதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை எனக்கும் உண்டு. அப்படியான தருணங்களிலெல்லாம் வியாபாரமா சினிமாவா அப்படிங்கிறதுக்கு நடுவில் ஒருபோதும் நான் கம்யூனிஸ்டாக இருப்பதை மட்டுமே விரும்பி இருக்கிறேன். அதுதான் வந்து, ஏன்னா மற்றதெல்லாம் வந்து முக்கியம் கிடையாது. நான் கம்யூனிஸ்டாக என் வாழ்நாள் முழுவதும் இருப்பது மட்டும்தான் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். இன்றைக்கு இந்தியா ஒரு மிகப்பெரிய இக்கட்டான சூழலில் இருக்கிறது தோழர்களே. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நாம் இதற்கு எதிராக முன்வைக்கக்கூடிய ஒரே விஷயம் என்பது மார்க்சிய தத்துவம் மட்டும்தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கு இந்தியாவில் இந்த காவி வெறியர்களுக்கு எதிராக நாம் முன்வைக்கக்கூடிய ஒரே விஷயம் மார்க்சியமாகத்தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும்தான் இந்தியாவில் ஆல்டர்னேட் அரசியல் அப்படிங்கிறதுல எந்த விதமான விஷயம் இல்லை. ஏன்னா இந்தியா முழுவதும் வர்ணாசிரமத்திற்கு எதிராகவும் வர்க்க பிளவுக்கு எதிராகவும் தொடர்ந்து போராடக்கூடிய ஒரே இயக்கம் வந்து கம்யூனிஸ்ட் இயக்கம் தான். அதுதான் ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறேன். நிறைய விஷயங்களை வந்து நம்ம பேசி பேசி சலிச்சிட்டோம் தோழர்களே. பெரியாரை ஒரு வெண்தாடி வைத்த மார்க்ஸாகத்தான் நான் பார்க்கிறேன். அவர்கள் அம்பேத்கரோ பெரியாரோ முழுமையாக மார்க்சியத்தை, இடதுசாரி தத்துவத்தை உள்வாங்கி கொண்ட மனிதர்கள். அவர்கள் முழுமையாக இடதுசாரி தத்துவத்தை உள்வாங்கி கொண்டதனால தான் இவ்வளவு பெரிய தலைவர்களாக வளர்ந்திருக்கிறார்கள். அதை வந்து நான் வந்து ரொம்ப ஆணித்தரமாக சொல்லுவேன். அதனால பேர்கள்லையும் தத்துவ வேறுபாட்டிலையும் நின்றுக்காம ஒட்டுமொத்த இடதுசாரி ஜனநாயக முற்போக்கு சக்தியிலும் ஒன்றா திரண்டு இந்தியாவில் நிற்க வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதற்கு cpim தலைமையேற்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமா. ஏன்னா நம்ம வந்து நம்மளை வந்து பிரித்து பிரித்து நம்முடைய சகோதர யுத்தத்திலேயே நம்முடைய எதிரி தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கான். இன்னைக்கு அவர்களுக்கு எதிராக நாம் செய்ய வேண்டியது முதலில் நம்முடைய இடதுசாரி ஜனநாயக சக்திகளை ஒன்றாக இணைக்கணும். அதற்கு வந்து இந்த மாநாடு ஒரு மிகப்பெரிய பணியை செய்யணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அதுதான் நமக்கு முன்னால் இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தோழர்களே, இன்றைக்கு நீங்கள் வரலாற்றை தோண்டி எடுத்து தோண்டி எடுத்து நம்முடைய நிகழ்கால வாழ்க்கையை சவக்குழியில தள்ளுற வேலையை பிஜேபி அரசு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கு. என்னைக்கோ செத்து போன அவுரங்கசீப்பை இன்னைக்கு உயிரோட தோண்டி எடுத்து நமக்கு எதிராக நிறுத்தக்கூடிய ஒரு வேலையை இவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இன்னொன்று, நீ சொன்ன வேலைவாய்ப்பு திட்டம் என்னாச்சுன்னு கேட்டா பகத்சிங்கை ஜெயிலில் போய் பார்க்கறதுக்கு காங்கிரஸ்காரன் போல அப்படின்னு சொல்றாங்க. அந்த கேள்விக்கு இது பதில் இல்லையே அப்படின்னா, இப்படி தொடர்ந்து நமக்கு எதிராக நாம் வைக்கக்கூடிய கேள்விகளுக்கு எதிராக வெவ்வேறு பதில்களை சொல்லி நம்மை மடைமாற்றி விடுகிற வேலையை பிஜேபி அரசாங்கம் தீவிரமாக செஞ்சு கொண்டிருக்கிறது. ஸோ அதற்கு எதிராக நாம் ஒட்டுமொத்தமாக இடதுசாரி ஜனநாயக சக்திகள் ஒன்று திரண்டு போராடணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். தோழர்களே, இந்த நேரத்தில் நாம் கம்யூனிஸ்டாக இருப்பது என்பது அறத்தின் பக்கம் நிற்பது, நியாயத்தின் பக்கம் நிற்பது, ஜனநாயகத்தின் பக்கம் நிற்பது, அன்பின் பக்கம் நிற்பது, மனிதத்தின் பக்கம் நிற்பது. அதுதான் நாம் கம்யூனிஸ்டுகளின் பக்கம் நிற்பது. இன்றைக்கு எலெக்ஷன் அப்படிங்கிறது ஒரு எலக்ட்ரோ politics ங்கிறது மிகப்பெரிய வியாபாரம் கொளிக்கக்கூடிய பணத்தை முதலீடு செய்யக்கூடிய பகுதியாக மாறிடுச்சு. ஒரு கட்சியை ஆரம்பித்தா முதல்ல மக்களை போய் சந்திக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா தேர்தல் வியூக வகுப்பாளர்களை தான் சந்திக்கிறோம். அது எப்படின்னு எனக்கு புரியவே இல்லை. ஒரு கட்சி என்பது எலெக்ஷனுக்காக மக்களை போய் சந்திக்கணும், தன்னுடைய கொள்கைகளை தத்துவத்தை முன்னிறுத்தணும். ஆனால் இன்றைக்கு வியூக வகுப்பாளர்களின் கையில் ஒட்டுமொத்த தேர்தலும் சிக்கியிருக்கு. அமைச்சர்கள் யாரும் மத்திய அமைச்சர்கள் ஊழலே பண்ணலை அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லுது. இன்னொரு பக்கம் பாண்டு பேப்பரில் எலக்ட்ரல் பாண்டுங்கிற பேரில் ஆயிரம் ஆயிரம் கோடிகள் வந்து ஒரு எலெக்ஷனுக்காக இறைக்கப்படுது. 25,000 கோடிகளுக்கு மேலே செலவு பண்ணி ஒரு எலெக்ஷனை எதிர்கொள்கிற கட்சி எத்தனை ஆயிரம் கோடி சம்பாதிக்கும் என்பதை நினைத்து பாருங்கள் தோழர்களே. அதனால ஒட்டுமொத்தமாக பணத்தை முன்வைத்து நடக்கக்கூடிய இந்த அரசியல் வியாபார சூழல்ல இன்னமும் தெருவுக்கு தெரு உண்டியலை எடுத்துக்கொண்டு மக்களிடம் வசூலித்து மக்களுக்காக செயல்படும் ஒரே இயக்கமாக கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். பணத்தை முன்வைக்காமல் அறத்தை மட்டுமே முன்வைத்து தொடர்ந்து கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும்தான் இயங்கிக்கிட்டு இருக்கு, சிவப்பு தோழர்கள் மட்டும்தான் இயங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறதுனால தான் என்னை போன்றவர்கள் அதன் பக்கத்தில் நிற்கிறோம். அதன் பக்கத்தில் நிற்கிறதுங்கிறது எங்களுக்கான பெருமை. நான் ஒரு நல்லவன் பக்கத்தில் நின்னா தானே என்ன குறைந்தபட்சம் நல்லவனா அடையாளம் காட்டிக்க முடியும். ஸோ அதனால் அப்படி அவர்களின் பக்கத்தில் நிற்பது தான் எங்களுக்கான பெருமையாக இருக்கிறது. இப்படியான சூழலில் பணத்தை முற்றிலுமாக ஒதுக்கி தள்ளிவிட்டு மக்களின் மனதை ஜனநாயக பாதையில் உணர்வுபூர்வமாக திருப்புவதற்கான வேலையை கலையின் வழியாகவும் செய்வதற்கு ஏராளமான தோழர்களை கம்யூனிஸ்ட் பாதையில் உருவாக்குவதற்கான தேவை நமக்கு இருக்கிறது. அப்படியான தேவையை தமுஎகச மாதிரியான அமைப்புகள் இன்னும் வீரியமாக செய்ய வேண்டும்னு ஆதவன் செஞ்ச மாதிரியான தோழர்கள்ட்ட நான் கேட்டுக்கிறேன். உங்களுடைய பணி மிகவும் அற்புதமான ஒரு பணி. இன்னும் வீரியமான நிறைய கலைஞர்களை இடதுசாரியின் பக்கம், ஏன்னா நிறைய தவறான புரிதல்கள் இங்கே இருக்குது. இடதுசாரி இயக்கத்தை சேர்ந்த கலைஞனாக இருப்பதும் எதையெல்லாம் அவர் சொல்ல வேண்டும்ங்கிறதுல நிறைய மன சிக்கல்களும் உளவிய சிக்கல்களும் இருக்குது. அப்படியெல்லாம் இல்லை, எதையும் அவன் கம்யூனிஸ்டாக பேர் கொண்டு இருக்கணும்னே அவசியம் இல்லை. ஒரு திரைப்படத்திலோ ஒரு அவன் செய்யறதுலையோ படங்களை காட்டணும்னு அவசியமே இல்லை, கொடியை காட்டணும்னு அவசியமே இல்லை. உணர்வுபூர்வமாக மக்களிடம் ஜனநாயகபூர்வமாக மனிதத்தை வலியுறுத்தி பேசுகிற எல்லாருமே கம்யூனிஸ்ட் தான். அப்படியான கலைஞர்களை நாம் நிறைய உருவாக்க வேண்டும் இந்த இடதுசாரி இயக்க இதில். அதற்கும் இந்த மாநாடு முக்கியமான ஒரு பங்கை வகிக்கணும்னு நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். அப்படியான ஏராளமான தோழர்களை சேர்த்து நிச்சயமாக நாம் தான் ஒரு புதிய இந்தியாவை, பாசிஸ்டுகள் இல்லாத, நவ பாசிஸ்டுகள் இல்லாத ஒரு புதிய இந்தியாவை நாம் தான் உருவாக்குவோம். நம்மால் மட்டுமே அது சாத்தியம், நம்மால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு நான் வந்து தீவிரமாக உணர்கிறேன். இந்த நேரத்திலும் எந்த நேரத்திலும் கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் பக்கமும் கம்யூனிஸ்ட் தத்துவத்தின் பின்னாலும் என்னை போன்ற ஏராளமான தோழர்கள் நிற்போம். நன்றி. லால் சலாம்.